Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, நீங்கள் யாருமே நம்ப மாட்டாங்க நான் இப்படி ஒரு செய்தியை சொல்ல போகிறத. வந்து mgr அவர்கள் காஷ்மீரத்திற்கு இருக்கக்கூடிய அந்த தனி அந்தஸ்தை ரத்து செய்ய வேண்டும் என்று பேசியிருப்பாரா? அப்படி பேசியிருக்கிறது உண்மையா? ஆமாம், உண்மை. எங்கே பேசினார்? முதலமைச்சர்கள் மாநாட்டிலே பேசுகிறாரு. பேசிட்டு அதை என்ன செஞ்சார்? அதை மீண்டும் ரத்து செய்வதற்கு அவரே ஆவண செய்கிறார். அது என்னன்னு சொல்கிறப்ப, ஒரு விஷயத்தை தெரியாமல், இல்லை என்றால் ஒரு விஷயத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பொருள் புரியாமல் அவற்றை நாம் பேசிவிடுவது இயல்பு. எல்லோரும் மனிதர்கள் தானே, எல்லோருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அதன் உட்பொருள் தெரிந்த பிறகு அவர்கள் என்ன செய்கிறார்கள், அதுதான் ரொம்ப முக்கியமானது. mgr ஏன் மாமனிதன், அதெல்லாம் நான் சொல்கிறேன் ஒரு விஷயம். ஆட்சி அதிகாரத்திற்கு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்த பிறகு தன்னை நிற்க வைத்துக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி திட்டமிட்டு mgr அவர்களின் பெயர்களையும் அவர் ஆட்சியில் செலுத்தக்கூடிய முக்கியமான செய்திகளையும் அவதூறு பரப்பக்கூடிய வேலைகளை செய்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால் நம்ம சில விஷயங்களெல்லாம் பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. இங்கே ஒன்றும் அதிகாரத்திற்கு mgr உயிரோடு இருக்கிற வரை இங்கே யாரும் ஜெயிக்கவில்லை. அதெல்லாம் புரிஞ்சுக்கிடணும். மக்கள் ஒன்றும் முட்டாள் அல்ல. நீங்கள் வந்து யாரும் இல்லாத ஊரில் இழுப்பப்போக்கு கொண்டாட்டம் மாதிரி நடக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் அப்புறப்படுத்திட முடியாது. நீங்கள் பேசுகிறது எல்லாமே வரலாறாக ஆயிட முடியாது. செய்தவர்களை செய்தவர்கள் என்று தான் சொல்ல வேண்டும். தவறை ஏற்றுக்கொள்பவன் தான் மனிதன். அதான் முக்கியமானது. mgr அதை செய்தார், ஆனால் அதை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட பிறகு என்ன செய்தார், அதுதான் ரொம்ப முக்கியமானது இருக்குன்னு. mgr முதலமைச்சர் ஆகிட்டாருங்க. 77 முதலமைச்சர் ஆகிட்டார். முடிஞ்சிருச்சு. ஒரு ஆளுக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது இல்லையா? அப்போ காஷ்மீரத்து சிங்கம் சொல்லி புகழக்கூடியவர் யார்? முக்கியமாக ஜனாப் ஷேக் அப்துல்லா என்பவர். அவருடைய பையன்தான் பரூக் அப்துல்லா. ஷேக் அப்துல்லாவோட வந்து காஷ்மீரத்து சிங்கம் சொல்லி பேசக்கூடிய நபர் அவர். ஜவஹர்லால் நேருவுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர். அப்போ ஹரிசிங் காலத்தில் இருக்கக்கூடிய காஷ்மீரத்தை வந்து இந்தியாவோடு இணைக்கிறதுக்கு அது ஒரு பெரிய வரலாறு நடந்து முடிந்து விட்டது. அப்போது அப்படி சேர்ந்த போது என்ன ஒரு அசைன்மெண்ட்டு பண்ணாங்கன்னா, காஷ்மீரத்துக்குள்ளே வந்து எங்கள் இடத்துல வந்து யாரும் நிலம் வாங்கக்கூடாது, அந்த நிலத்தை வாங்கவோ விற்கவோ உரிமை கிடையாது, இதில் இந்தியா ஏற்றுக்கொள்ளக்கூடாதுங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் Kashmir இந்தியாவோட சேர்ந்தது. இது சரியா தவறா? ஆனால் ஒரு தலைவன் என்ன சொன்னால் அதை கவனிச்சுக்கணும். இன்றைக்கு பாலஸ்தீனத்திற்கு இருக்கக்கூடிய நிலைமைகளைப் போல அன்றைக்கு காஷ்மீரத்துக்கு வந்துவிடாமல் இருப்பதற்கு ரொம்ப முக்கியம். கல்வி அறிவு கிடையாது, பொருளாதார அறிவு கிடையாது, வேலைவாய்ப்பு கிடையாது, போர் சூழல், உயிருக்கு அச்சப்பட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இடத்தை கொடுத்து விட்டு ஏதாவது ஒரு இடத்துல போயிருக்குன்னு சொல்லி இருந்தால் இன்றைக்கி வந்து என்ன நடந்திருக்கும், அதைத்தான் ஒரு தலைவன் யோசிக்கிறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியமுங்க. நான் இன்றைக்கி முக்கியமான செய்தி சொல்ல போகிறேன். தயவு செய்து இதை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பூமியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி ஒரு மகத்தான மனிதராக மாறுறாங்கங்கிற செய்தியை நான் இன்றைக்கி சொல்கிறேன். இப்போ கேளுங்க, 10 நிமிஷத்துக்குள்ளே நான் முடிச்சிடுறேன், கேளுங்களேன். அதில் இப்போது தேசிய அந்தஸ்து வந்து Kashmir க்கு வாங்கிட்டாங்கல்ல, ஏன் அப்படிங்கிறது. இப்போது நேரு இறந்துட்டார், அதுக்கு பிறகு மொரார்ஜி தேசாய் வர்றாரு. மொரார்ஜி தேசாய் அரசாங்கத்தோட தமிழ்நாட்டு முதலமைச்சராக இருக்கக்கூடிய mgr அவர்கள் இணக்கமாயிடுறாங்க. இணக்கமான பிறகு என்ன பண்ணுறாருன்னா, மொரார்ஜி தேசாய் ஒரு குழு அமைக்கிறார். அடிக்கடி நடக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு சம்பந்தமாக, மாநில பிரச்சனைகள் சம்பந்தமாக டெல்லியில் கலந்தாய்வு கூட்டங்கள் நடக்கின்ற பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜாராமையும் கொஞ்சம் கூட கூட்டு போவார் அடிக்கடியாக. அப்போது ஒரு குழு ஒரு முக்கியமான பிரச்சனை சம்பந்தமாக அமைக்கிற போது யார், பாபு ஜெகஜீவன் ராம் தலைமையில் ஒரு குழு அமைக்கிறாங்க. அந்த குழுவில் வந்து யார் யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டால், அதில் வந்து எந்த குழு இருந்தாலும் அப்படியே சொல்கிறேன் கேளுங்களேன், அதில் வந்து mgr எதுக்குள்ளேயும் சேர மாட்டார். இதில் எம்ஜிஆருக்கு வந்து Kashmir சம்பந்தமான பிரச்சனையில் ஒரு இது குழு அமைச்ச உடனே அதில் வந்து எம்ஜிஆரையும் ஒரு உறுப்பினராக சேர்த்துடுறாரு அவங்க. இப்போது மீட்டிங் நடக்கு, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்கக்கூடிய மீட்டிங் நடக்கு. அவருக்கு தெரியுது, ஏன்னா Kashmir த்தில் அடிக்கடி அவர் போயிட்டு வந்து ஜம்மு Kashmir க்கு போயிட்டு வந்து நடிச்சுக்கிட்டு எல்லாமே இருக்கிறார் இல்லையா, அற்புதமான இடம் அதுன்னு பேசும்போது அங்கனக்குள்ளே ஒரு ட்விஸ்ட் பண்ணுறாங்க. mgr அவர்களே, இங்கே என்ன தெரியுமா, நீங்கள் இந்தியாவில் எந்த மூலையில் வேணாலும் இடம் வாங்கலாம், உலகத்தில் நீங்கள் எங்கே வேணாலும் இடம் வாங்கலாம், ஆனால் Kashmir க்குள்ளே வந்து நீங்கள் இடமே வாங்க முடியாது, அதுக்குன்னு அவ்வளோ பெரிய இது, இது இந்தியாவில் இருக்கா என்ன அப்படிங்கிறத மூட்டி கொடுத்துட்டாங்க. மூட்டி கொடுத்தோடனே உணர்ச்சி வசப்பட்ட mgr என்ன பண்ணிட்டார்னா, அந்த அரங்க கூட்டத்தில், கலந்தாய்வு கூட்டத்தில் முதலமைச்சராக இருக்கக்கூடியவர் என்ன சொல்கிறான்னு பாருங்களேன். ஏன்னா இது முக்கியமான விஷயம், அது என்னுடைய கருத்தை நான் சொல்லிக்கிற கூடாது. ராஜாராம் எழுதக்கூடிய எனது நினைவுகளில் வந்து பக்கம் 248, 49 இது பதிவாயிருக்கு தோழர்களே. ஏன்னா நான் முக்கியமான விஷயத்தை பேச போகிறேன், அதனால் சொல்கிறேன். அதாவது Kashmir க்கு அரசியல் சட்டப்படி சில தனிப்பட்ட உரிமைகள் இருக்கின்றன, அதன்படி அந்த உரிமை பறிக்கப்பட வேண்டும் என்று புரட்சித் தலைவர் குழுவிலே பேசிவிட்டார். முதல்வர் ஷேக் அப்துல்லா அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் அந்த கூட்டத்தில் குழு உறுப்பினராக இருந்த ஷேக் அப்துல்லா ஏதும் பேசவில்லை. மௌனத்தை காத்துட்டு அவர் வெளியில் ஒரு தலைவனோட செயல் பாருங்களேன். அப்படியே முடிச்சுட்டு அமைச்சர் ராஜா, அதாவது எம்ஜிஆருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய நண்பரை கூப்பிட்டு, நான் வந்து mgr கூட கொஞ்சம் தனிப்பட்ட முறையில் நான் பேசணும், எனக்கு கொஞ்சம் ஏற்பாடு செய்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்படி கேட்ட உடனே அவர் ஒரு ஏற்பாடு, ஏன்னா அவர் ஒரு முக்கியமான முதலமைச்சர் இல்லையா, சேர்ந்து ரெண்டு பேரும் சந்தித்து ஒரு ரூமுக்குள்ளே தனிப்பட்ட முறையில் உட்காந்து பேசுகிறாங்க. பேசிட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டால், mgr அவர்களே, மற்ற மாநிலங்களை மாதிரி இந்த மாநிலம் கிடையாது. நான் முதல்ல சொன்னேன்ல, இந்த மக்கள் பஞ்ச பனாரிகள், வேலைவாய்ப்பு இல்லை, பொருளாதார உயர்வு கிடையாது, போரில் பஞ்சம் பட்டினியில் கிடக்குது. இங்கே வந்து இப்போது இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இடங்களை விற்கலாம் என்று சொல்லிவிட்டால் அதை வாங்குவதற்கு என்ன செய்வாங்கன்னா, இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனே இங்கே பாதி இடத்த வாங்கிடுவான், விலைக்கு வாங்கிடுவான். வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய காமன்வெல்த் நாடுகள் இருக்குல்ல, மற்ற பணக்காரர்கள் எல்லாமே இந்த இடத்த வந்து விலைக்கு வாங்கிடுவாங்க. ஒரு கட்டத்தில் என் மக்கள் வந்து இருக்க இடம் இல்லாமல் இந்த மக்கள் பிறந்த பூமியை விட்டு பஞ்சம் பராரிகளாக அனாதைகளாக வெளிநாட்டுக்கு வெளி மாநிலங்களுக்கு செல்லக்கூடிய நிலைமை வந்துவிடும். அதனால் நான் செஞ்சது தப்பா, நான் இந்த திட்டத்தை சேர்த்தது தப்பான்னு சொல்கிறேன்னு சொல்கிறேன். அதை நான் ஒரு நிமிஷம் இதை கேளுங்க, நான் அப்படியே சொல்கிறேன். எவ்வளோ ஒரு தலைவன் சிங்கப்பூரை எப்படி உருவாக்குனான், சுவிட்சர்லாந்து எப்படி ஒரு நாட்டை உருவாக்குச்சு அப்படிங்கிறதுல வந்து அந்த தலைவனோட சிந்தனை தன் மக்களை எப்படி நினைச்சிக்கிறான்னு சொல்லி பாருங்களேன். இதில் எங்களது மாநிலம் மிக சிறிய நிலப்பரப்பு உடையது. ஏறக்குறைய நடுத்தர மக்களும் ஏழைகளும் நிரம்பிய மாநிலம். சிறு சிறு நிலப்பகுதிகளை வைத்திருக்கிறார்கள். எங்கள் மாநிலம் இயற்கை அழகு கொஞ்சி விளையாடக்கூடிய இடம். பணக்காரர்கள் யாரும் இல்லாத இந்த இடத்தை இயற்கையை ரசிப்பதற்கு உலகமே விரும்புகிறது. உலகில் உள்ள பலர் எங்கள் மாநிலத்தில் நிலை இடம் வாங்கி பங்களா கட்டிக்கொள்ள ஆசைப்படுகிறார்கள். எங்கள் மக்கள் எல்லாம் நிலங்களை விற்று விடுவார்கள். எனவேதான் சொந்த ஊருக்காரனுக்கு நிலமற்ற சூழல் வந்துவிடுமே என்பதற்காகத்தான் இந்த சிறப்பு சட்டத்தை நான் வைத்திருக்கிறேன். மற்ற மாநிலங்களைப் போல் இது வெறும் தரைப்பகுதியாகவும் காட்டுப்பகுதியாக இருந்தால் பரவாயில்லை, இது ஒரு சொர்க்க பூமி, இது இந்தியாவிற்கே நாளை ஆபத்தாக வந்து முடியும் என்பதற்காகத்தான் நான் அப்படி செஞ்சேன் அப்படின்னு. இதை நான் செய்கிறது சரியா தப்பா நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி MGR தீர்ப்பை விட்டுட்டார். இவர் பசியின் அருமை அறிந்த தலைவர் இல்லையா, மக்களோட மனநிலையை புரிந்த தலைவன் இல்லையா? அப்போ என்ன பண்ணுறாருன்னா, நீங்கள் செஞ்சது அப்போ சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கருத்தை வாபஸ் வாங்கிக்கிட்டு அன்றைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு பிஜேபி அரசாங்கத்தில் போட்டாங்க இல்லையா, அந்த சட்டத்தை அன்றே ஏற்பாடு செய்ததை தடுத்து நிறுத்தியவர் MGR. தன்னோட கருத்தை வாபஸ் வாங்கிட்டார். காஷ்மீரத்திற்கு இந்த சட்டம் இருக்க வேண்டும் சொல்லிட்டார். அப்போது தான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் பண்ணணும் இல்லையா, தான் தவறு செஞ்சிட்டோம், என்ன இப்படி பேசிட்டோமே, எவ்வளோ ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம இருந்துட்டோமே அப்படின்ட்டு எந்த ஷேக் அப்துல்லாவை சிறைப்பிடித்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொடைக்கானலில் வச்சுருந்தாங்க, ஹவுஸ் அரெஸ்ட்டாக வச்சுருந்தாங்க. நேராக தமிழ்நாட்டுக்கு வராரு முதலமைச்சராக வந்துட்டு கொடைக்கானலில் அவரை வந்து கைது பண்ணி அறையில் வச்சுருக்கக்கூடிய அந்த பங்களாவை போய் புதுப்பிக்கிறார். அதற்கு ஷேக் அப்துல்லா பங்களா அப்படின்னு சொல்லி ஒரு இதுகளில் ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த இதுகள்லாம் அதை அவர் மகனை வச்சே திறக்க வைக்கிறார்.
நான் சொன்னேன் இல்லையா, தவறு செய்கிறது வந்து ரொம்ப எளிதானது, அது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. புரிதல் எல்லாருக்கும். இப்போ நான் இருக்கிறேன்னா நமக்கு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சிருமாங்க. பொருளாதாரம் இருக்குது, அரசியல் இருக்குது, ஆன்மீகம் இருக்குது, இலக்கியம் இருக்குது, அன்றாட பிரச்சனைகள் இருக்குது. அதனால தானே IAS IPS உள்ளிட்ட தேர்வுகள் மூலம் எடுத்து வந்து அரசியல்வாதிகளுக்கு அதிகாரிகள் துணை நிற்கிறார்கள். ஜனநாயகத்தில் தெரியாமல் இருக்கிறது தப்பு இல்லை. ஆனால் தெரிந்த பிறகு காஷ்மீரத்து இடங்கள் தனிநபர்களால் யாரும் வாங்க விடாமல் இருப்பது 100க்கு 100 சரியே. தான் செய்த தவறு செய்து விட்டேன், தமிழ்நாட்டில் அவரை கொண்டு வந்து கைது செய்து வைத்திருக்கிறார்கள். இப்படி தன் நாட்டு மக்களிடம், தன் மாநில மக்களின் நலனில் அதீத விருப்பம் கொண்ட ஒரு தலைவனை கொண்டாடுவது நம்மளுடைய காலத்தின் கடமையாகும் என்று MGR உணர்றார். அதுதான் சொல்கிறார். அதனால தான் கொடைக்கானலில் அவர் அரசு செஞ்ச பங்களாவுக்கு பேரை வச்சு அவர் மகனை வச்சு திறக்க வச்சு அதை வந்து பாதுகாப்பு இதாக மாற்றுறாரு. அதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்கள். தவறு செய்வது இயற்கைங்க, அதை திருத்திக்கணும். திருந்திட்டு தான் செய்த தவறுக்கு வந்து அவர் எப்படி வந்து தன்னுடைய நன்றி கடனை செலுத்திட்டார் பாருங்களேன். அங்கே தான் நிற்கிறான் மனுஷன். ஒரு தலைவன் அதைத்தான் செய்யணும். எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிடாது. தவறு செய்து விட்டோங்கிறதுக்காக மீண்டும் மீண்டும் தவறுகளை தூண்டிவிட்டு அந்த வேலைகளை செஞ்சு விடக்கூடாது. தவறை ஏற்றுக்கொள்வன் தான் மாமனிதன். கமலஹாசன் சொல்லுவான்ல, மன்னிக்கிறது பெரிய விஷயம். விருமாண்டி படத்தில் சொல்லுவாப்புல, மன்னிப்பு கேட்குறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, மன்னிக்கிறவன் தான் பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட கிளைமாக்ஸை வந்து முடிப்பாங்க. தவறு செய்கிறது பெரிய விஷயம் இல்லை, தவறு செய்கிறது திருத்தி கொண்டு அந்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடிக்கொண்ட அந்த ஒப்பற்ற தலைவன் MGR அவர்களை பற்றிய இந்த முக்கியமான பதிவு எதிர்காலத்தில் வரக்கூடிய அரசியலுக்கு வரக்கூடியவர்கள், அரசியலில் பயணப்பட விருப்பப்படுபவர்கள் இத்தகைய சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால தான் நான் இதை வந்து நான் பதிவு செய்கிறேன். இல்லைன்னா இந்த செய்திகள்லாம் நமக்கு தேவைப்படாத செய்திகள் இருக்குது. எல்லாம் ஒருப்பட்ட ஒரு ஆள் மட்டும் செஞ்சு இதெல்லாம் கிடையாது. எத்தனையோ தலைவர்கள், பெயர் தெரியாத தலைவர்கள் இந்த மண்ணுக்குள்ளே மறைந்து விட்டவர் காரணத்தினால் அவர்களெல்லாம் மூழ்கடிக்கப்பட்டார் என்று கிடையாது. புத்தகங்களில் இருந்து கொண்டே இருக்க அவற்றை எல்லாம் தோண்டி துருவி அனைத்து அரசியல் செய்திகளையும் வரலாற்று செய்திகளையும் நான் யூனிவர்ஸில் பதிவு செய்து கொண்டு இருக்கிறேன் தோழர்களே. தொடர்ச்சியாக அனைத்து தலைவர்களுடைய அந்த வரலாற்று சம்பவம், மனித குலத்தை மாற்றியமைத்த சம்பவங்கள் பதிவாகும் என்பதில் உறுதி கூறி நான் இந்த செய்தியை பதிவு செய்ததற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.